ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து எனக்கு குஞ்சம் போடணும்னு, இந்த சேலையில் குஞ்சம் போட ரெடிமேடு குஞ்சமும் வேண்டாம், நீங்கள் போட்டு கொடுங்க, ஆனால் அதிக ரேட்டும் வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் குஞ்சம் வைக்கிறதுக்கே இல்லை, இந்த இதில் குஞ்சம் வைக்கிறதுக்கே அவங்க விடலை. இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி இதை பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இப்போ ப்ளவுஸு, இது வந்து ப்ளவுஸுக்கு, இது வந்து முந்தானைன்னு சொல்லுவாங்களோ அது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு தேவைப்படும். அதனால் நான் வந்து ஒரு நாலு இன்ச்சில் நெட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தடவையாக இதை போட போகிறோம். இது எப்படி வரும்னு நானுமே போட்டுட்டு தான் உங்களுக்கு நான் பார்க்க போகிறேன். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இதில் வந்து முதல்ல ஒரு நூலை நம்ம கரெக்டான நூலை எடுக்கிறதுக்கு நல்லா வெட்டி விட்டு கொஞ்சம் வெட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நூல் வரும் பாருங்க. இந்த நூல் வருதா? இந்த ஊடால் இப்படி கோடு வரும் பாருங்க. அதுதான் கரெக்டாக நம்ம பிரித்து அதுக்கு அங்கிட்டு அப்புறம் பிரிக்கிற மாதிரி வரணும். பொறுமையாக தான் பார்க்கணும். தெரிகிற வரையும் லைட்டாக வெட்டி விட போகிறேன். அந்த பிரிஞ்ச நூல் இந்த வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே பொறுமையாக தான் இதை எடுக்கணும்.
இந்த நிற்கிது பாருங்கள். இதை மாதிரியே கொண்டு வரணும் நம்ம. இப்படி சேலையில் போடுறது ஃபஸ்ட்டு நம்ம ரிஸ்க்கு தான், இருந்தாலும் முடியாதது ஒன்றும் இல்லை. இந்த எண்டு வரையும் வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்படியே இழுத்து விட்டு இழுத்து விட்டு இந்த கோடு தெரியுதா, அதிலே நம்ம வெட்டினோம்னா கரெக்டாக அதே மாதிரி வந்துடும். இது வந்து திக்காக இருக்குது இந்த இடம், அதை நம்ம நேராக வெட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒன்று போல் வந்திருக்கா. இதை நம்ம பிடிச்சு எடுக்கும் போது என்ன செய்யும், ஒரே மாதிரி வந்துடும் நமக்கு. இதை இப்படி எடுத்தோம்னா ஒரு நூல் இங்கேருந்து எடுத்தோம்னா அப்படியே வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நெருக்கி நெருக்கி தான் இருக்கும். நம்ம மெதுவாக தான் இதை பார்க்கணும். சரி, அவங்க கேட்குறாங்களே நம்ம அதை மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ரெண்டாக எடுத்திங்கன்னா இதே மாதிரி வந்துடும். இதே மாதிரியே மொத்தமாக பிரிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதே மாதிரி தனியாக வந்துடும். ஒவ்வொரு இதுவும் அப்படியே தனியாகவே வந்துடும். இப்படி ரெண்டு இது முறுக்குனது தான் ஒரு இதாக வரும். இது இப்படி தனியாகவே வந்துடும் நமக்கு. இதே மாதிரியே மொத்தத்துக்கு இதை பூரா பிரிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதை நம்ம இதே மாதிரி பிரித்தோம்னா இப்படி ரெண்டு இதுவும் சேர்ந்து வந்துடும், ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இப்படி சிக்கிக்கிட்டே இருக்கும். இங்கனக்குள்ளே இங்கே வந்து சிக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த மெத்தடில் பிரித்தோம்னா ரெண்டு இதுவும் அப்படி சேர்ந்து சேர்ந்து வந்துடும். இந்த பாருங்க, ஒரு இதை பிரிப்பீங்க. இது ரொம்ப மைனூட்டாக தான் இருக்கும். நம்ம ரிஸ்க்கு தான் செய் இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு நம்ம பண்ணுறோம். இந்த இந்த வந்துருச்சு பாருங்கள், இந்த முனை வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக. இதே மாதிரி இந்த நாலு இன்ச்சுக்கும் நம்ம பிரிக்கணும். இந்த உருண்டை இருந்துச்சு, சரியே இல்லை. இதை நான் இப்போ சீப்பு வச்சு ஒன்று போல் இந்த இதை மாதிரியே மெதுவாக வேகமாக எடுத்தால் கூட நூல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. மெதுவாக இதை மாதிரியே நான் அதை பூரா எடுத்திருக்கேன். அந்த இதை பூராமே எடுத்திருக்கேன். இப்படியே மெதுவாக இங்கே பாருங்கள், முடிச்சு முடிச்சா வருது பாருங்கள். அதை இழுத்தோம்னா இங்கே உள்ளுக்க உள்ளதில் உருவிடும், நூல் உருவிடும். அப்புறம் அவங்க என்ன என்ன குஞ்சம் போட கொடுத்தவங்களுக்கு இந்த விவரம் தெரியாது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு நம்மளை கேட்பாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக இதை பூரா இப்படி பண்ணிட்டேன். இதை பண்ண முடியாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளுக்கு நேரம் அதிகமாகுது, வேலை அதுக்கு தக்கன அவங்ககிட்ட நம்ம காசும் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து இப்படி சேலைகளுக்கு நீங்கள் குஞ்சம் போடுறத தவிர்க்கிறது நல்லது. இதை நான் உங்களுக்கு இது புரியணும். எனக்கு எனக்கு கிடைச்ச அனுபவம் மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். அதை மா அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி இதை சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் இந்த இதை உங்களுக்கு இப்போ காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருந்ததை இப்படி ஒன்று போல் நான் எப்படி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். மெதுவாக பொறுமை பொறுமை பொறுமையாக செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், இது ஒன்று போல். இனி என்ன செய்யணும், ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு, இது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால நான் ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு பண்ண போகிறேன். ரொம்ப மெல்லிசாக இருக்குது, அதனால் ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. இப்படி இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சு பண்ணுனா போதும். மற்ற இதுக்குன்னா ஒன்றரை இன்ச்சு பண்ணுனா போதும். இதுக்குன்னா ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பண்ணணும். இப்படி ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறணும். பண்ணிவிட்டு இது என்ன செய்யணும் அப்படின்னா, அதிலேருந்து இப்படி நேராக இப்படி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த ரெண்டாவது ரெண்டு இன்ச்சு இருக்குல்ல, அதையும் பிரிச்சுக்கோங்க. இதுலேயும் பாதி, இந்த இதுலேயும் பாதி. இல்லைன்னா ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சாக கூட நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, இந்த இதை எடுத்து ஒரு இதை விட்டுருங்க, இந்த இதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி ஒன்று போல் வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டாக முறுக்கிக்கிட்டு ஒரு முடிச்சு போட்டுறணும். அப்புறம் இங்கே ஒரு இது இருக்குல்ல, இந்த ஒரு இது இருக்குது, இந்த பக்கம் உள்ளது ஒன்றையும் அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், இதுலேயும் ரெண்டு இன்ச்சு இருக்கா, இங்கேயும் ரெண்டு இன்ச்சு இருக்குது பாருங்கள். அப்படியே மாற்றிக்கிடணும். இந்த ஒரு இன்ச்சை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு ஒரு இதை விட்டுட்டு இந்த இது இருக்குது பாருங்கள், அதில் ம இது பண்ணணும். இதையும் இப்படி நேராக சமமாக வச்சுக்கோங்க. ரெண்டும் ஒன்று போல் வரணும். இப்படி ஒன்று போல் வந்துட்டு இப்படி பின்னல் மாதிரி வரும். லாஸ்ட்டில் ஒரே லெவலாக வச்சு பண்ணிக்கலாம். இப்படி பின்னல் மாதிரி பின்னல் மாதிரி வரும். இப்போ அதே மாதிரி தான் இங்கிட்டும் இந்த ஒன்றை எடுத்துக்கிட்டு இந்த இதை நடுவில் உள்ளதை விட்டுறணும். விட்டுட்டு இதை போடணும். இதுலேயும் அதே மாதிரி மாற்றி மாற்றி ஒரு இதை விட்டுட்டு விட்டுட்டு போடணும். இதில் பாதி எடுத்துக்கிறணும். இல்லைன்னா நீங்கள் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சாக வச்சுட்டு ஒரு இன்ச்சை விட்டுட்டு ஒரு இன்ச்சில் அப்படியே போட்டுப்பாரு.
இதை கீழே அப்படி இழுத்து விட்டுக்கிறேன். இதையே பின்னல் மாதிரி வருங்க. இந்த இதையே பின்னல் மாதிரியே வரும். ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நிறைய நம்ம ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வரணும். இந்த பாருங்கள், கடைசியில் முடிக்கிறதும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒரு இதை எடுக்கணும், ஒரு இதை விட்டுறணும், விட்டுட்டு அடுத்த இதை எடுக்கணும். இப்போது நான் வந்து இது ரெண்டு ஒவ்வொரு இன்ச்சு ஒவ்வொரு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சோம்ல, அதில் ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு மாற்றி மாற்றி வச்சுட்டு இது ரெண்டையும் ஒன்றை விட்டுட்டு ஒன்று அதை மாதிரி பண்ணணும். அப்படியே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றி ஒரு மா முடிச்சு, அப்போ இது சென்டரில் இருக்கும். அதையும் இதையும் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்படி பின்னல் மாதிரி பின்னல் மாதிரியே இந்த மாடல் வரும். பார்க்க அழகாக இருக்கும். இதை மாதிரி போட்டுடலாம். போட்டு நல்லா இறுக்கி முடிச்ச நல்லா இறுக்கி போட்டு விட்டுருங்க. உருவாமல் இருக்க இப்படி ஒன்று போல் இந்த போட்டுட்டோமா, அப்புறம் இதை வந்து ஒன்று போல் கட் பண்ணிடணும். நம்ம எப்படி தான் நூல் எடுத்தாலும் ஒரு ஒன்று போல் வராது. இதை ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணிடணும். இந்த முடிச்ச பாருங்கள், இதை இப்படி மூணையும் இப்படி இப்படி சமமாகவே நம்ம வைக்கணும். இப்படி வச்சு ஒன்று போல் கட் பண்ணிக்கணும். இதை மாதிரியே கட் பண்ணிட்டிங்கன்னா ஒன்று போல் இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கும் பாருங்கள், இந்த இதே மாதிரி இப்படி ஒன்று போல் இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக.